Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம்.
எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பருப்பு நல்லா ஊற வச்சிட்டோம். ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துருக்கோம் நாங்கள். அது ஒரு கப்புனா 200 கிராம் எடுத்துருக்கோம் நாங்கள் பருப்பு. நேற்று நைட்டு நல்லா ஊற வச்சோம். இப்போ காலையில் தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதனால் நேற்று நைட்டு படுக்க போகும்போது நாங்கள் நல்லா கழுவி ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு பருப்பு. இப்போ பருப்பு வந்து நம்ம மிக்சி ஜாரில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அது எப்படி அரைக்கணும்னா ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பு இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம அரைக்கணும். இது கூடவே என்னெல்லாம் போடணும்னு வாங்க பார்க்கலாம். பருப்பு நிறைய இருக்கிறதுனால நாங்கள் வந்து 2 தடவையாக அரைக்கிறோம். இப்போ நம்ம பருப்பு வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் வந்து சின்ன சீரகம்,
பூண்டு ஒரு ஸ்பூன்,
ஒரு டீஸ்பூன் சோம்பு. காரம் கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து 4 பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
தேவையான
இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு. சரி,
இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கும்போது தண்ணி இல்லாமல் அரைக்கணும். நம்ம அரைக்கும்போது ரொம்ப சிக்கிற மாதிரி இருந்தாலும் லைட்டாக தொளிச்சு தொளிச்சு அரைங்க.
வேணும்னா கொஞ்சம்
இப்போ நம்ம வந்து பருப்பு வந்து ஆவியில் வேக வைக்கிறனால வந்து உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வைக்கிறனால நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றாமல் தொளிச்சு தொளிச்சு நம்ம பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஊற்றி அரைக்கணும்.
இப்போ நம்ம வந்து பருப்பெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பார்த்தீங்களா. அரைச்சி இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. 2 தடவை நாங்கள் அரைச்சிருக்கோம் பருப்பு. இப்போ பருப்பு வந்து இதே மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி இட்லி தட்டில் இப்படி வச்சுக்கோங்க. இட்லி தட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா ஒட்டி பிடிக்கும். அதனால் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அது தட்டுக்குள்ளே இந்த உருண்டை ஒன்று ஒன்றா வச்சுக்கோங்க.
15 நிமிஷம் வச்சுக்கணும்.
நம்ம வந்து பருப்பெல்லாம் உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சாச்சு பார்த்தீங்களா. கொஞ்சம் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நாங்கள் வந்து பார்த்திங்களா ரெண்டு ரெண்டாக வச்சுருக்கோம். ஆனால் நம்ம அது வெந்ததுக்கப்புறம் தனித்தனியாக கழண்டு வந்துடும். இப்போ நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம்.
சட்டியில் தண்ணி
இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் நாங்கள் தண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி தட்டு வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் குழம்பு தாளிச்சிடலாம்.
இப்போ வந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு 15 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இது வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சாச்சு. பேன் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து 2 பட்டை 2 கிராம்பு போட்டுக்கலாம்.
இது கூடவே 2 சோம்பு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பல் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் 3 வெங்காயம் நாங்கள் வெட்டியிருக்கோம், வெட்டி போட்டிருக்கோம். நல்லா நைஸாக வெட்டியிருக்கோம். வெங்காயம் நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வெங்காயத்து கூட நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்க விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை நல்லா போகிற வரை நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
தக்காளி ஊற்றி அரைச்சி ஊற்றி
நம்ம தக்காளி ஊற்றிடலாம். தக்காளி வந்து நாங்கள் அரைச்சி ஊற்றிருக்கோம்.
எத்தனை தக்காளி?
4 தக்காளி எடுத்திருக்கோம். 4 தக்காளி மீடியம் சைஸில் 4 தக்காளி நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கோம் பேஸ்ட்டு மாதிரி.
மீடியம்.
இப்போது தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரை நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ நம்ம வந்து உருண்டை வெந்துச்சான்னு போய் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். உருண்டைலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த உருண்டை நம்ம சூடாக ஆற வச்சுக்கலாம். இப்போ உருண்டையெல்லாம் எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்களா, அழகாக ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு.
இது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
இப்போ உருண்டை எல்லாம் எடுத்து நம்ம தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நல்லா சூடாக ஆறட்டும். இப்போ உருண்டை சூடாக ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சா நல்லா வதங்கிச்சான்னு பார்க்கலாம்.
தண்ணி
இப்போ தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு, அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மல்லிப்பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
லைட்டாக
கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம்.
நல்லா சூடு காட்டி
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
தண்ணி ஊற்றி ஜார் கலந்த தண்ணி.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஜாரு தக்காளி எல்லாம் அரைச்சி வச்ச ஜார் இருக்குல்ல, அதை அலசி ஊற்றலாம்.
நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்காங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பு புளிப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு.
உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது.
இப்போ வந்து எல்லாமே நாங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நாங்கள் வந்து கறி குழம்பு மாதிரி வச்சதுனால வந்து நாங்கள் புளி ஊற்றலை, அதேமாரி தேங்காவும் அரைச்சி ஊற்றலை. புளிக்கு பதிலாக நாங்கள் வந்து தக்காளி ஒன்று எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கிட்டும்.
கொஞ்சம் நல்லா கொதித்து பச்சை வாசனை
கொதித்து அதோட பச்சை வாசனைலாம் போட்டும். போனதுக்கப்புறம் நம்ம உருண்டை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்களா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து உருண்டை வந்து இந்த குழம்பு இப்படி கொதிக்கும் போதே உருண்டை பிடிச்சி பிடிச்சி வைப்பாங்க. அப்படி போட்டான்னா என்ன தெரியுமா, கொஞ்சம் ரொம்ப கரைஞ்சி போயிடும் உருண்டை எல்லாம். குழம்பு வந்து கொஞ்சம் கட்டி ஆயிரும், கொல கொலன்னு ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு நீங்கள் போட்டோன்னா உருண்டை அப்படியே நல்லா நல்லா உப்பெல்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா உருண்டை அப்படி அப்படியே முழு முழுசாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதேமாதிரி சாப்பிட்றதுக்கும் உருண்டை ஒன்று ஒரு ஒரு உருண்டை ஒரு ஆளுக்கு வச்சு கொடுத்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
போட்டுடலாம்.
நம்ம வந்து உருண்டையெல்லாம் போட்டுடலாம். இப்போ வந்து என் பொண்ணுக்கு வந்து இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும், இந்த உருண்டை ரொம்ப இஷ்டம் அவளுக்கு. அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நாங்கள் உருண்டை போட்டிருக்கோம். அவள் நல்லா சாப்பிடுவா. அவளுக்காக தான் இன்றைக்கி இந்த குழம்பு செஞ்சுருக்கோம் நாங்கள். நம்ம உருண்டையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த டைமில் நம்ம வந்து கொத்தமல்லி இலை தூவி விட்டுறலாம். உருண்டை போட்ட உடனே நம்ம நல்லா
ஒன்று கூட கரையலை, கரையவே இல்லை.
கொதிக்க விடணும்னு தேவையில்லை. நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருண்டைனால நான் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம்.
அதுக்கு அந்த அதிலே
இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி இலை தூவிடலாம். இப்போ பாருங்கள் உருண்டைலாம் பார்த்திங்களா கரையாமல் அப்படியே அழகாக இருக்குது.
அது வந்து அப்படி
எப்போ குழம்புல இருந்து உருண்டை கடந்து அப்படியே உப்பு புளிப்பெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உருண்டை தனியாக சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே உருண்டை வேக வைக்கும்போது உப்பு போட்டது தான். அதனால் அந்த புளிப்பு அந்த மசாலாலாம் அதில் பிடிச்சி இருக்கும்போது நல்லா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா அந்த உருண்டெல்லாம் நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு நம்ம 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை குழம்பு வந்து நாங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. பார்த்திங்களா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
காரக்குழம்பு மாதிரி கூட வைக்கலாம்.